குன்னூரில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் தேர்வில் தேர்ச்சி பெற தீப ஒளியுடன் பெற்றோர்களிடம் ஆசி பெறும் நிகழ்வு நடைபெற்றது. குன்னூர் புனித அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கான வெற்றி நிச்சயம் என்ற வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் டாக்டர் தாமஸ் செல்வன் தலைமை வகித்தார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தன்னம்பிக்கை பேச்சாளர் அருளாளர் செல்வம் பங்கேற்று இறை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இரு கண்களாக்கி உழைப்பையும் உறுதியையும் இரு கரங்களாக்கி வெற்றி ஒன்றே உயிர் மூச்சு என நினைவில் கொண்டு தேர்வுகளை எழுதினால் வெற்றி நிச்சயம் என்று வாழ்த்தி பேசினார். மனதின் குரல் என்ற நிகழ்ச்சியின் மூலம் மாதா, பிதா, குரு ஆகியோரை இன்றைய மாணவ மாணவிகள் மதித்து போற்ற வேண்டும் எனவும் அவர்கள் காட்டும் வழியில் நடந்தால் வெற்றி நிச்சயம் என்றும் தன்னம்பிக்கை தரும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிளஸ் டூ வகுப்பு மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு தீப ஒளியோடு தங்களது பிள்ளைகளுக்கு ஆசி வழங்கிய நிகழ்வு அனைவரின் மனதையும் நெகிழச் செய்தது.
பயன்படுத்து.
தகப்பனாய் இருப்பவர்கள்தான் ஆசிரியர்கள். தன் பிள்ளையை தண்டிக்க பிரம்பு எடுக்காத எந்த தாயும் எந்த தகப்பனும் நல்லவங்க இல்லை என்று பைபிள் வார்த்தை சொல்லப்படுகிறது. ஏட்டு கல்வியோடு நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பவர்கள்தான் ஆசிரியர்கள்.
ஆமாங்க சார், ஆமாங்க மிஸ், ஸ்கூல்ல நீங்க தான் என்னோட அம்மா, நீங்க தான் என்னோட அப்பா. நான் நல்லா படிக்கணும், ஒழுக்கமா நடந்துக்கணும் தானே பல சமயத்துல என்ன கண்டிச்சீங்க. பாடம் நடத்துறப்போ வேடிக்கை பார்க்காம நல்லா கவனிக்கணும். என்னை தேய்க்காம ஐடி போடாம எல்லா பாட புக்ஸையும் எடுத்துட்டு வராம தெனாவட்டா வந்து நின்னு நீங்க எத்தனை முறை சொல்லியும் கேட்காம கீழ்ப்படியாம வந்தேன்னு தானே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க, என்னை திட்டுனீங்க. உங்க சொந்த பிள்ளைங்க மேல அக்கறை காட்டுற மாதிரி என் மேல அக்கறை காட்டுனீங்க. அன்பா பாசமா பேசுனீங்க. நான் தப்பு செஞ்சப்போ எல்லார் முன்னாடியும் திட்டாம தனியா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணீங்க. என் அம்மாவை வர சொல்லி என் மேல இருக்கிற தப்பை எடுத்து சொல்லி கண்டிச்சீங்க. இதெல்லாம் எதுக்காக? ஏன் நான் நல்ல மாணவனா இருக்கணும் தானே பிரதர்? நான் நல்லா படிச்சு நல்ல நிலைக்கு வரணும் தானே மிஸ்?